கண்ணா கள்ளா கள்ளா கள்ளா. போதக திருப்பாவை வாசகம் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் அன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக மணமடு மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பணி நாளில் மங்கையரிலம் தோளில், மார்கழி பணி நாளில் மங்கையரிலம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். புன்மகள் பாஞ்சாலி பூந்துயில் தனை காக்க செந்தலின் வடிவாக கண்ணன் வந்தான். செந்தலின் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முகம் பார்த்தனின் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். ஏழைக்கு சேலனுக்கு தோழமை தாழ் தந்து வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள், வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள், வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். போதக திருப்பாவை வாசகம் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் அன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கண்ணா கள்ளாம் கள்ளாம் கள்ளாம்.
பல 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 பல.
உங்களுக்கு சென்னவன் நான் வந்தேன் ஐயா.
தமிழ் வளர்த்தேன் பெரியவர்கள் உன்னிலைய சித்தமாக வந்தோம் ஐயா.
நாடு போட்டோம், கவிஞாடு போட்டோம், நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
அது மாட்டும் தமிழ்காடு போட்டும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா.
இந்த ஊரு போட்டோம், இந்த உலக போட்டோம், உத்தவன கோமாளி வந்தேன் ஐயா.
புதுபாட்டும் இந்த உலக போட்டும் சித்தமான கோமாளி வந்தேன் ஐயா.
ஒரு மோட்டார வச்சிருக்கு, ஒரு மோட்டார வச்சிருக்கு, மேல உத்துருத்தி வச்சுக்கிட்டு, மேல உத்துருத்தி வச்சுக்கிட்டு, இந்த உலகத்தை சுத்தி பார்த்தேன், இந்த உலகத்தை சுத்தி பார்த்தேன்.
வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா, வந்தோம் ஐயா.
தமிழ் வளர்த்த
பெரியவர்கள் உன்னிலைய சித்தமாக வந்தோம் ஐயா.
ஆகை முகமே அறுபது அடி கம்பமே,
ஆணை முகமேறுதடி கம்பமீம்,
ஆகை முகமே அறுபது அடி கம்பமே.
ஆணை முகமேறுதடி கம்பமீம்.
காஞ்சிபுரத்திலே கருவறைந்த பெருமாளா, ஐயா காஞ்சிபுரத்திலே கருவறைந்த பெருமாளா,
காஞ்சிபுரத்திலே கருவிருந்த பெருமானா, காஞ்சிபுரத்திலே கருவிருந்த பெருமானா.
பாலாவதி கணக்கா கால வச்சா தருங்க
மாறாதி இறக்கம் கால வச்ச சிறக்கும்,
ஐயா, பாலாவதி கணக்கா கால வச்சா தருங்க,
மாறாதி இறக்கம் கால வச்ச சிறக்கும்.
பாலாவதி கணக்கா கால வச்சா தருங்க. வீடு குட்ட பையனா தெரியல.
தமிழ் வளர்த்தேன் பெரியவர்கள் உன்னிலைய சித்தமாக வந்தோம் ஐயா.
Silent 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 பேசாதீர்கள், அமைதி சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்ல போற கூச்சல் போடாது. Silence silent silent. பேர் அன்பு கொண்ட பெரியார்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஆட்ட பார்க்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அதிகாக உட்காருங்க.
ரோஜா ஆட்ட பார்க்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அதிகாக உட்காருங்க.
கொஞ்சம் ஓர நிக்காதீங்க, வெறும் கூச்சலந்து போடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்தேன் நீங்க கொஞ்சம் அதிகாக உட்காருங்க.
காதல முக்கில போட்டிக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க. ஓ ஆமோ ஓ ஓ
காதல் மக்களை போத்திக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
அம்மா காதல முக்கில போட்டிக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க.
தொல்லை இருந்தா, பணக்கார தொல்லை இருந்தா நீங்க கூட்டமாக பேசிடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
பண்ண பார்த்து சும்மா பண்ண காட்டி நிக்காதீங்க.
ஏமாளி பண்ண பார்த்து நீங்க பல்ல காட்டி காதீங்க.
ஐயா ஏமாளி பண்ண பார்த்து சும்மா பல்ல காட்டி நிக்காதீங்க. இந்த கோமாளி என்ன பார்த்து, இந்த கோமாளி என்ன பார்த்து சரி பேசி கேட்டு பேசிடாதீங்க.
ரோஜா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க.
ரோஜா நாடகத்துடைய நேரம் சொல்லப்பட கூச்சல் பண்ணாதே. சைலண்ட் சைலன்ஸ் என்ன பேசாதீங்க. சைலண்ட். கற்பக மரணிகள் அற்புத விதை எளிதாக வித்திருக்கும் எமதைய பெரியார்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தற்கிற குமனை போருக்கழிப்பு மனப்புரித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை சேர்த்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தர் அவர்களாலும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஒரு நாடக நடிகர்கள் ஒன்று சேர்த்து இன்று இரவு இந்நாடகங்களை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் நீங்க ஜாலியாக இருக்க கத்துக்கணும். உண்மையை சொன்னா
ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஐயா ஜாலியாக இருக்க கத்துக்கணும், நீங்க உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். கொடுத்த பாருங்க,
மைனர் கொடுத்த பாருங்க.
கொடுத்த பாருங்க, அது கற்றுக் கொடுத்தது யாரு?
நீங்க ஜாடி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நீ காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
காதலிக்க வேணும்னா புட்ட உடைக்க கத்துக்கணும்.
ஐயா காதலிக்க வேணும்னா பூட்டை உடைக்க கத்துக்கணும்.
நீ காதலிக்க வேணும்னா புட்ட உடைக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்வி கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலில தோல்வி மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
காதலிலே தோல்விக்கிட்டா மருந்து
காதலில தோல்விக்கிட்டா மருந்து குடிக்க ஒத்துக்கணும்.
கள்ள காதல் எத்தனை பேர்கள் உனக்கு தெரியுமா? அதை கண்ண கண்ணா சொல்ல போ, உனக்கு புரியுமா?
நீங்க ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்க்குது.
கோயிலுக்கு போகும்போது ஒரே கண்ணால் பார்க்குது.
அது கோயிலுக்கு போகும்போது வார கண்ணால் பார்க்குது.
அது கோயிலுக்கு போகும்போது ஒரே கண்ணால் பார்க்குது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
சினிமாவுக்கு போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகுது.
வாய் உடுங்க வாழ உடுங்க பத்தல ஏறுது. இந்த பாழா போன நாகரீகம் ஆள மாட்டுது.
நீங்க ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஜாலி இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
நாடகத்துடைய பேரை சொல்லப்பட கூச்சல் போடாதே. சைலண்ட் சைலண்ட். இன்று இரவு இம்மேடைகளே நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் திருமணம். கன்னித்தாய் திருமணம்.
ஆராரிரோம் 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 ஆராரிரோ.
கன்னித்தாய் திருமணம் எனும் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முடிந்தோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தவாசி மனாமதுரே பந்தயத்தில் ஆடுதியா நண்டு குதிரே. வந்தவாசி மானாமதுரே வந்தவாசி மானாமதுரே பந்தயத்தில் ஆடுதியா நண்டு குதிரே. வந்தவாசி மானாமதுரே வந்தவாசி மானாமதுரே பந்தயத்தில் ஆடுதியா நண்டு குதிரே. வந்தவாசி மானாமதுரே
கடைகளை விற்கிறது பாரு, போண்டா போண்டா. அந்த போண்டா விற்க போது பேரு வேண்டாம் வேண்டாம். போண்டா விற்கிற போண்டா வேணுமா? இல்ல போண்டா விற்கிற வேண்டாம் வேணும்.
வந்தவாசி மானாமதுரே. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் சக்தி வேல் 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 ஞானவேல் வேல் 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 வேல். கன்னித்தமிழுக்கு காலமெல்லாம் மூணு படை, கற்புள்ள கன்னிகருக்கு காவலாக நாலு படை. இதுவரை இருப்பது எங்கள் முருகனுக்கு ஆறு படை, ஆறு படை. இந்த மருதமல கோயில் ஒரு ஏழு படை, ஏழு படை, ஏழு படை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு நேரம் மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. என் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. பார்வதிக்கு சிவனார் மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. பார்வதிக்கு சிவனார் மிதித்த மலை, பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. எத்தனைய முனிவரெல்லாம் சுத்திய மலை, எத்தனைய முனிவரெல்லாம் சுத்திய மலை. இத்தனைக்கும் இந்த மலை ஏழைக்குத்தான் சொந்த மலை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, ஒரு தர மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. என் மகனோடு மனம் விட்டு பேசி பாருங்க. தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போவுங்க. தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க, தீராவிட்டால் வந்து என்ன கேளுங்க. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க. மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடு கொண்டவனுக்கு அரோகரா.